வணக்கம் நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு அதிவேக பயண புரட்சியே நடக்க இருக்கு. அந்த பயண புரட்சி எப்படி இருக்க போகுதுன்னா, நம்ம சென்னையிலிருந்து விழுப்புரத்தை ஒரு மணி நேரத்தில் அடையலாம். அதே போல சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் வழியே வேலூரையும் ஒரு மணி நேரத்தில் அடையலாம். கோயம்புத்தூர்லேருந்து சேலத்துக்கும் ஒரு மணி நேரத்துக்குள்ள நீங்கள் ரீச் ஆக முடியும். இப்படி ஒரு அதிவிரைவு பயணம் எப்படி சாத்தியமாகுதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட், வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ரீசெண்டாக நம்முடைய சென்னையில் இருக்கிற CMRL என சொல்லப்படும் சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை பாலாஜி ரயில் ரோட் சிஸ்டம்ஸ் என்ற ஒரு கம்பெனி கூட போட்டிருக்கிறாங்க. இதன்படி RRTS என சொல்லப்படும் ரேபிட் ரயில் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் அப்படின்ற ஒரு புத்தம் புது ட்ரெயின் நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம சுருக்கமாக இதை வந்து ரேபிட் ரயில் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் ரேபிட்னா வேகம். இந்த ரேபிட் ரயில் எப்படி இயங்க போகுது? இது ஒரு அரை உயர் வேக ரயில் அமைப்பு, அதாவது semi high speed train system. இதன்படி இந்த ட்ரெயினுடைய ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுலேருந்து இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். இது வந்து சென்னை நகரத்தில் ஓடுற மெட்ரோ ட்ரெயினை விட வேகமாக இருக்கும். ஆனால் ஒரு புல்லட் ட்ரெயினை கிரியேட் பண்ணுறதுக்கான செலவை விட பாதி செலவு கூட இருக்காதுங்க. தமிழ்நாட்டில் இது சென்னை, கோவை போன்ற நகரங்களை அருகில் உள்ள ஊர்களோடு இணைக்க போகுது. இந்த ரேபிட் ரயிலுடைய மொத்த பயணமே ஒரு மணி நேரத்துக்குள்ளே இருக்கிறதுனால நீங்கள் சென்னையின் அருகில் உள்ள ஊர்களை ஒரு மணி நேரத்துக்குள்ளே ரொம்ப விரைவில் சேர்ந்துடலாம். இதனால் நம்முடைய பணமும் நேரமும் வெகுவாக மிச்சமாகும் என சொல்லப்படுகிறது. நம்ம தமிழ்நாட்டில் RRTS காரிடார் அப்படின்ட்டு மூணு காரிடாரை திட்டமிட்டிருக்கிறாங்க. முதலாவது காரிடார் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் கொண்டது. சென்னை, செங்கல்பட்டு, திண்டிவனம், விழுப்புரம் இந்த ரூட்டில் தாங்க அந்த ட்ரெயின் போக போகுது. இரண்டாவது ரேபிட் ரயில் காரிடார் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கிலோமீட்டர் கொண்டது. சென்னை டு காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் டு வேலூர் போகிற ஒரு ட்ராக் இது. மூன்றாவது காரிடார் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிட்ட வருது. இதனுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டராக இருக்கும். இது கோவையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி திருப்பூர், ஈரோடு வழியே சேலத்தை அடையும். ஏற்கனவே நார்த் இந்தியாவில் இந்த ரேபிட் ரயில் சிஸ்டம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனுடைய பேர் பார்த்தீங்கன்னா நமோ எக்ஸ்பிரஸ். இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா வந்தே மெட்ரோ. கோச்சஸ் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்தே பாரத் கோச்சஸ் மாதிரி தாங்க இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் சென்னைக்கும் கோயம்புத்தூருக்கும் இந்த ட்ரெயின் வர்றதுனால இந்த ஊர்களை சுற்றி இருக்கிற விவசாய மையங்களை இணைக்க முடியும். அது மட்டும் இல்லை, கோவை டு சேலம் காரிடார் வந்து ஜவுளி மற்றும் இரும்பு தொழில்களுக்கு பெரிய பூஸ்டே கொடுக்கும். CMRL நிறுவனம் வந்து இந்த பாலாஜி ரயில் ரோடு சிஸ்டம் வந்து இப்போது அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதன்படி ஒரு டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், அதாவது இதனுடைய பாசிபிலிட்டி எப்படின்றத அந்த கம்பெனி வந்து அந்த ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. கொடுத்த பிறகு இந்த ரயில் பாதை அமைக்கிறதுக்கான வேலை வந்து துவங்கும். இந்த டிபிஆரில் ட்ரெயின் வந்து எந்த பாதை வழியே போகணும், எத்தனை இடத்துல ஸ்டேஷன் வைக்கணும், அதற்கான செலவு எவ்வளோ ஆகுன்றதை முடிவு பண்ணுவாங்க. இந்த ரேபிட் ரயில் சிஸ்டத்தினால நமக்கு என்ன வந்து பயன்கள்னா, நம்பர் ஒன், வேகமான பயணம். நம்ம வந்து நூற்றி அறுபதுலேருந்து இரநூறு கிலோமீட்டரில் பயணிக்கிறதுனால எளிதில் விழுப்புரத்தையும் வேலூரையும் கோயம்புத்தூர் சேலத்தையும் அடைய முடியும். அது மட்டும் இல்லைங்க, சென்னையிலும் கோயம்புத்தூர்லையும் இருக்கிற நகர நெரிசலை குறைக்கும். மூன்றாவது பயன்பாடு என்னென்னா பொருளாதார வளர்ச்சி. இந்த ஒரு ட்ரெயின் வரதுனால தொழில்கள் முன்னேறும், நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் வந்து பொருட்கள் மற்றும் சேவைகளின் போக்குவரத்து எளிதாகும். நான்காவது பயன்பாடு என்னென்னா சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுதுங்க. இந்த ட்ரெயின் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த டிஸ்டன்ஸ் ரீச் ஆகிறதுனால காரில் போகணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த ட்ரெயினில் எளிதில் பயணிக்கலாம். அதனால் ரோட்டில் வந்து கார்களின் எண்ணிக்கை குறைந்து சுற்றுச்சூழல் மாசுபடாமல் பாதுகாக்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா CMRL என சொல்லப்படும் சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் வந்து இந்த மூணு காரிடர்களுக்கும் ஃபீசிபிலிட்டி ஸ்டடீஸ் என சொல்லப்படும் ஒரு ப ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதத்துலேருந்து இந்த பணிகள் தொடங்கியிருக்கு. பாலாஜி ரயில் ரோடு சிஸ்டம்ஸ் வந்து இதற்கான ஆய்வுகளை வந்து நூற்றி எண்பது நாட்களுக்குள்ளே முடிக்கணும். அது முடித்த பிறகு டிபிஆர் என சொல்லப்படும் டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடியாகி அரசாங்கத்துக்கிட்ட அந்த ரிப்போர்ட் வந்து அப்ரூவலுக்காக கொடுப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா அடுத்தது வந்து கட்டுமானம் தொடங்கும். அதற்கான நிலத்தை பர்ச்சேஸ் பண்ணவும் ஆரம்பிப்பாங்க. இந்த திட்டம் முடியும் போது தமிழ்நாட்டோட பயணம் பார்த்திங்கன்னா உலக தரத்துக்கு மாறிடும்னு சொல்லப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு ரேபிட் ரயில் சிஸ்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரதை பற்றி உங்கள் கருத்து என்ன கமெண்ட்ல எழுதுங்க. இந்த வீடியோவை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா தான் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். அதுபோல் என்ன மோட்டிவேட் பண்ணனா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பட்டன் அமுக்குங்க. அடுத்த வீடியோவில் விரைவில் உங்களை காண்கின்றேன். நன்றி, வணக்கம்.